கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வாசிக்கிறோம். தேவன் ஒருபோதும் மனிதன் பார்க்கிறபடி நம்மை பார்ப்பதே இல்லை. ஏனென்றால் அவர் நம் ஒவ்வொருவரையும் உருவாக்கும் பொழுதே, உண்டாக்கும் பொழுதே ஒரு தேவ திட்டத்தோடு தான் உருவாக்குகிறார். அந்த தேவ திட்டத்தோடு தான் அவர் நம்மை காண்கிறவராயிருக்கிறார், பார்க்கிறார், பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனால் மனுஷன் எப்படிப்பட்டவன் என்றால் நம்முடைய முந்திய கிரியைகளை மனதிலே வைத்து கொண்டு அப்படியே தான் நம்மை பார்க்கிறவனாயிருக்கிறான். நாம் தேவனிடத்திலே இரக்கத்தை பெற்று சீர் பொருந்தி இருந்தாலும் அவன் நம்முடைய முந்திய கிரியைகளை வைத்தே நம்மை குற்றப்படுத்தி கொண்டே இருப்பான். அவர்களை நாம் திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஏதேதோ காரியங்களை நாம் செய்து கொண்டு இருக்க வேண்டாம். கர்த்தருடைய பார்வையிலே நான் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன், கர்த்தருடைய பார்வைக்கு நான் பிரியமாயிருக்கிறேனா என்பதை மாத்திரம் நாம் சிந்தித்து செயல்படும் பொழுது அவர் நம்முடைய வழிகளை பார்க்கிறவர், நம்மை சீர்தூக்கி பார்க்கிறவர், அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ள நம்மை நோக்கி பார்க்கிறார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நீதிமொழிகளிலே நாம் பார்க்கும் பொழுது மனுஷனுடைய வழியெல்லாம் அவர் பார்வைக்கு செம்மையாய் தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக நேரங்களிலே நம்முடைய வழிகள் நமக்கு செம்மையாக சரியாக தோன்றும். ஆனால் அது கர்த்தருக்கு பிரியமானதா, கர்த்தருக்கு சித்தமானதா என்பதை நாம் நினைத்து செயல்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை, தோற்றங்களை எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். யோபு சொல்லும் பொழுது கர்த்தருடைய கண்கள் மனுஷனுடைய வழிகளை நோக்கி இருக்கிறது, அவனுடைய நடைகள் எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார் என்று சொல்லுகிறார். நாம் எதை பார்க்கிறோம், எதை சிந்திக்கிறோம், எங்கு நிற்கிறோம், நம்முடைய இருதயத்தின் நினைவு என்ன, எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். யோபு பதினாறாம் அதிகாரத்திலே என் சத்துரு கொடிய கண்களினால் என்னை பார்க்கிறான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கர்த்தருடைய பார்வை எப்படிப்பட்டதென்றால் நம்மை சீர்திருத்துவதற்காகவே அவர் பார்க்கிறார். ஆனால் சத்துரு நம்மை விழப்பண்ணுவதற்காகவே நமக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள தூரத்தை அவன் பயன்படுத்தி கொள்ள பார்க்கிறான். அவன் கொடிய கண்களினால் பார்க்கிறான். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நாம் கோடி மடங்கு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே அவர் நம்மை பார்க்கிறவராயிருக்கிறார். இங்கு சாமுவேல் தீர்க்கதரிசி தாவீதை அபி அபிஷேகம் பண்ணுவதற்காக வருகிறார். ஆனால் அங்கு தேவனுடைய பார்வைக்கு உட்பட்டதான, தேவ திட்டத்திற்கு உட்பட்டதான தாவீது அங்கே இல்லை. இப்பொழுது சாமுவேல் ஈசாயின் இடத்திலே போய், இவ்வளவுதானா உன் பிள்ளைகள் என்று கேட்கிறார். அதற்கு ஈசாய் சொல்லுகிறார், இன்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான் என்று சொல்லுகிறார். தகப்பனுக்கு தன்னுடைய மகனுடைய பெயரை சொல்லுவதற்கு கூட அங்கு மனமில்லாமல் போனது. ஆனால் கர்த்தர் ஒருவனை உயர்த்த வேண்டும் என்று நினைத்து பார்த்தாரானால் ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்த அந்த தாவீதை அரசனாக மாற்றினார். சகோதரர்களுக்கு முன்பாக அபிஷேகித்தார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே மனிதனுக்கு பிரியமாய் நாம் நடப்பதை விட்டுவிட்டு கர்த்தருடைய பார்வையிலே நான் எப்படிப்பட்டவனாய் இருக்கிறேன் என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆகாப் பொல்லாத ராஜாதான், ஆனால் அவன் தாழ்த்தினதை, அவனுடைய இருதயத்தை தேவன் பார்க்கிறவராய் இருந்தார். இங்கு நாம் தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது அவன் மூன்று வேளை ஜெபிக்கிறவன் தான், தீர்மானத்திலே உறுதியாய் இருக்கிறவன் தான், சொப்பனத்திற்கெல்லாம் அர்த்தம் சொன்னவன் தான், விசேஷித்த ஆவியை உடையவன் தான். ஆனால் மனுஷனால் ஆஹ் ஒரு குற்றம் கூட கண்டுபிடிக்க முடியாத அவன் தேவ சமூகத்திலே போய், என் நீதியை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி உமக்கு முன்பாக என்னுடைய விண்ணப்பங்களை ஏறெடுக்கிறேன் என்று தன்னை தாழ்த்துகிறான். அதை தேவன் பார்க்கிறார். ஆகவே அவன் வேண்டிக் கொள்ள தொடங்கிய போதே கட்டளை வெளிப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுக்கு பிரியமாய் வாழ்வோம். அவர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி எங்கள் இருதயங்களை ஆராய்ந்தறிகிற தேவன் கிரியைகளுக்கு ஏற்ற பலனை தருவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.